ஓம் சாந்தி. இன்னைக்கு நாம கடின உழைப்பு அப்படிங்கிற ஒரு நல்ல குணத்தை பற்றி பார்க்கலாம். கடின உழைப்பு இதுதான் வெற்றிக்கான ஒரு திறவுகோல் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நம்ம எந்த துறையில ஏதோ ஒரு விஷயத்துல நம்ம வளர்ச்சி அடையணும், முன்னேறணும் அப்படின்னு நம்ம விரும்புறோம் அப்படின்னா அதற்கு கடின உழைப்பு வந்து ரொம்ப அவசியமான ஒண்ணு. நம்ம விரும்பிய துறையில முன்னேறணும் அப்படின்னா கடினமாக நம்ம உழைக்கணும். நம்ம ஒவ்வொருத்தரும் நமக்குள்ளார புகுத்து கொள்ள வேண்டிய ஒரு வாழ்க்கை திறன் இது கடின உழைப்பு அப்படிங்கிறது. கடின உழைப்பு இருந்தது அப்படின்னாதான் நம்மளுடைய குறிக்கோளை வந்து நம்மளால சென்றடைய முடியும். இந்த கடின உழைப்பு இருந்தது அப்படின்னாதான் நம்மளுடைய பணியை வெற்றிகரமாக திறமையாக வந்து நம்மளால செய்து முடிக்க முடியும். கடின உழைப்பு இல்லை அப்படின்னா எதையுமே நம்மளால வந்து சரியா செய்ய முடியாது. நம்ம வரலாற்றுல பார்த்திருக்கிறோம், பெரிய பெரிய மனிதர்கள் வந்து முன்னேறி இருக்கிறாங்க, அவங்களுடைய குறிக்கோளை வந்து அவங்க அடைஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா அதற்கு பின்னால இருக்கக்கூடியது கடின உழைப்பு. அவ்வளோ கடினமா உழைச்சதுனாலதான் அவங்களால வந்து முன்னேற முடிஞ்சது. வெற்றி அப்படிங்கிறது வந்து எவ்வளோ பணம் சம்பாதிச்சோம் அப்படிங்கிறது மட்டும் கிடையாது. அந்த பணம் சம்பாதிக்கிறதுக்கு பின்னால எவ்வளோ கடினமாக நம்ம வந்து உழைத்தோம், அதை வச்சுதான் கணக்கிடப்படுது. கடின உழைப்பு அப்படிங்கிறத வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்கு மட்டும் அல்லாம நம்மளுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில கூட உறவுகளை வந்து சரியாக பேணுவதற்கும், அன்பான உறவுகளை அமைத்துக் கொள்வதற்கும், இப்ப நண்பர்களோட நம்ம வந்து எப்பயுமே அமைதியா இருக்கணும், அன்பா இருக்கணும், உறவுகளோட அன்பா இருக்கணும் அப்படின்னா கடினமாக உறவுகளை இணைக்கிறதுக்கு கடினமா நம்ம வந்து உழைக்கணும். எல்லாத்துலயுமே கடின உழைப்பு இருந்தது அப்படின்னாதான் அதுக்கு மகத்துவம் இருக்கு. வழி இருந்தாதான் அதுக்கு மதிப்பே. உழைப்பு இல்லாம ஒண்ண நம்ம அடைஞ்சிட்டோம் அப்படின்னா அதுக்கு வேல்யூவே வந்து கிடையாது. எல்லாத்துக்குமே உழைப்பு இருக்கணும். அப்பதான் நம்மளுடைய மனசும் ஆரோக்கியமா இருக்கும், உடலும் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். கடினமா உழைக்காம எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. முயற்சி செய்தாதான் எதுவுமே நமக்கு வந்து கிடைக்கும். ஆஹ் எப்படி வந்து எறும்பு வெய்ய காலத்துல தன்னுடைய உணவுகளை கடின உழைப்பு செய்து சேகரிச்சு வைத்துக்கும் பொழுதுதான் மழை காலத்துல உட்கார்ந்துட்டு அதால சாப்பிட முடியுது. அது போல எந்த ஒரு விஷயத்துக்குமே கடினமா உழைச்சோம் அப்படின்னாதான் சந்தோஷமா இருக்க முடியும். கடின உழைப்பாளி எப்பயுமே சந்தோஷமாக இருப்பாங்க. தனக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை ஈஸியா தானாவே வந்து சமாளிக்கக்கூடிய திறன் வந்து அவங்க கிட்ட இருக்கும். அனுபவசாலியா வந்து இருப்பாங்க. பெருமையா தன்னுடைய செயல்களை வந்து மத்தவங்க கிட்ட அப்பதான் நம்ம பேச முடியும். கடின உழைப்பு இல்லை அப்படின்னா வாழ்க்கையில முன்னேறவே முடியாது. நல்லது. ஓம் சாந்தி.